ஒரே இரவில் தொடர்ச்சியாக ஐந்திற்கும் மேற்பட்ட கடைகளில் தொடர் திருட்டு. பொருட்கள், ரொக்கப்பணம் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் உள்பட திருட்டு. Cuddalore மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள விருத்தாசலம் டு சேலம் செல்லும் நெடுஞ்சாலை அருகே உள்ள கண்டப்பங்குறிச்சி கிராமத்தில் நள்ளிரவில் அந்த பகுதியில் புகுந்து தொடர்ச்சியாக ஐந்து கடைகளில் ரொக்கப்பணம் மற்றும் பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். குறிப்பாக சிமெண்ட் கடையில் 15,000 ரூபாய் பணமும் 50 மூட்டை சிமெண்ட், விவசாய வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மண்வெட்டி, கடப்பாறை உள்ளிட்ட பொருட்களும் தடயங்கள் ஏதும் சிக்காதவாறு மருந்து கடைகளில் அங்குள்ள சிசிடிவி கேமராக்களை அடித்து உடைத்தும் அதன் காணொலிகளை பதிவு செய்யக்கூடிய ஹார்ட் டிஸ்க் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்களையும் திருடிச் சென்றுள்ளனர். மேலும் ஜவுளிக்கடை, இரும்பு கடை என ஐந்திற்கும் மேற்பட்ட கடைகளில் தொடர்ச்சியாக ஒரே இரவில் மர்ம மனிதர்களால் திருடு போய் உள்ள இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அண்மையில் தான் இந்த கடைகள் அனைத்தும் புதியதாக திறக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக சம்பவ இடத்திற்கு வந்த வேப்பூர் போலீசார் இந்த தொடர் திருட்டு சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.